குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் சோபகிருது வருடம் தை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமையாகிய இன்று பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்தோம்னா, அதற்கு முன்பு பஞ்சாங்க நிலை, இன்றைய நாளுக்குண்டான சுப நேரங்கள் மற்றும் ஒரு ஜோதிட குறிப்பு ஒன்று பார்த்துடலாம். இன்றைய பஞ்சாங்க நிலை, நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் காலை ஏழு மணி இருபது நிமிடம் வரை, அதன் பின்பு அனுஷ நட்சத்திரம். இன்றைய திதி நவமி திதி மாலை ஐந்து மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. இன்றைய கரணம் கரசை கரணம் மாலை ஐந்து மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. இன்றைய நித்திய நாம யோகம் விருதி நாம யோகம் மதியம் பன்னிரெண்டு மணி பதினோரு நிமிடம் வரை. இன்றைய சுப நேரங்கள் காலை ஏழு முப்பது மணி முதல் பத்து மணி வரை, மதியம் இரண்டு மணி முதல் நாலு முப்பது மணி வரை, இரவு ஒன்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை இன்றைய சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய கோச்சார நிலை, மேஷத்தில் குரு பகவான், கன்னியில் கேது, விருச்சிக ராசியில் சந்திர பகவான், தனுர் ராசியில் செவ்வாய் சுக்கிரன் இணைவு, மகர ராசியில் சூரியன் புதன், கும்பராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு. இந்த அமைப்பில் தான் இன்றைய நாளானது துவங்குது. பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்துடலாம். முதல்ல மேஷ ராசி. மேஷ ராசிக்கு இன்றைக்கு சந்திராஷ்டமம். ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் பயணிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. இருந்தாலும் அதிகப்படியான லாபத்தையும் அதிகப்படியான வெற்றியையும் எதிர்பார்க்கும் போது தான் அது உங்களுக்கு மன அழுத்தத்தை கொடுக்குது, ஏமாற்றத்தை கொடுக்குது. ஸோ இன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளுக்கு உண்டான சரியான ஊதியம் அல்லது நீங்கள் செஞ்ச வேலையை விட குறைவாக கிடைச்சாலும் பரவாயில்ல, அதிகமாக ஆசைப்பட வேண்டாம். ஆசைப்படும் போது கண்டிப்பாக அது ஏமாற்றத்தை தரும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுது. வயது மூத்த நபர்கள்கிட்டையும் கீழே வேலை செய்யக்கூடிய நபர்கள்கிட்டையும் கொஞ்சம் அளவாக பழகிக்குங்க. ஏன்னா வயது மூத்த நபர்களும் கீழே வேலை செய்யக்கூடிய நபர்களும் உங்களுக்கு ஆப்போசிட்டாக செயல்படக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. உங்களுக்கு சாதகமாக செயல்படுற மாதிரியே வெளிப்போக்கு இருக்கும். ஆனால் மனசுக்குள்ள மற்ற பக்கம் உங்களுக்கு ஆப்போசிட்டாக செயல்படுவாங்க. கவனம். தே என்ன பேசணுமோ என்ன சொல்லணுமோ அதை மட்டும் சொல்லுங்கள். தேவையில்லாத விஷயங்களை கலந்துக்க வேண்டாம். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருநீலம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எயிட். ரிஷபராசி. ரிஷபராசிக்கு ஏழாம் இடத்துல சந்திரன். எண்ணமும் செயலும் திட்டமும் சிந்தனையும் ரொம்ப நேர்த்தியாக இருக்கக்கூடிய ஒரு சூழல். இதுவரைக்கும் பெறப்பட்ட அனுபவத்தை சரியாக பயன்படுத்தி அதை எப்படி நீங்கள் லாபகமாக கொண்டு போகணுமோ அதை கரெக்டாக லாபகமாக கொண்டு போகக்கூடிய எல்லா விதமான வேலைகளையும் செய்வீங்க. அது பர்ஃபெக்டாக நடந்தும் தீரும், காரிய வெற்றி உண்டாகும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எயிட். அடுத்ததா மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இதற்கு முன்பு தடையாக இருந்த ஏதாவது ஒரு காரியத்தை முன்னின்று இன்னைக்கு நடத்தக்கூடிய ஒரு சூழல், தடைப்பட்ட காரியங்கள் உங்களுக்கு இன்றைக்கு சாதகமாக நடந்தேறும் அப்படிங்கிறது சொல்லுது. மேலதிகாரிகள் மூலமா சின்ன சின்ன அழுத்தங்கள் வரும். அதை பற்றி ரொம்ப யோசிக்க வேண்டியதில்லை. அந்த அழுத்தங்கள் உங்களுடைய வளர்ச்சிக்கான அழுத்தங்களாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறோம். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. இதான் கடகராசி. கடகராசிக்கு இன்னைக்கு ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய சூழல். கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத வாக்குவாதங்கள், கருத்து மோதல்கள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல வேலையில தொழிலில் இனம் புரியாத ஒரு குழப்பமும் மயக்கமும் ஏற்படுறதுக்குண்டான ஒரு சூழல்கள் இருக்குது. நீங்கள் சிவனேன்னு இருந்தாலும் கூட இருக்கவங்க நம்மளை சூடு ஏற்றிட்டு இருப்பாங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வேலையை செய்யணுமா, புதுசாக ஆரம்பிக்க கூடாதா, உங்கள்கிட்ட அவ்வளோ பொட்டன்ஷியல் இருக்குல்ல, என்னால் முடியும் அப்படின்னு சொல்லி நம்மளை அப்படியே குத்தி விட்டே இருப்பாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், வேலையை விட்டு போட்டு புதுசாக தொழில் ஆரம்பிக்கலாம்னு ஆரம்பிப்போம். அதில் பல நஷ்டங்கள் வரப்போகுது. அந்த சூழ்நிலை தான் கடகத்துக்கு இப்போ இருக்கக்கூடிய கோச்சார அமைப்புகளே இருக்குது. இப்போது வேலை சம்பந்தமாக எந்த விதமான புதிய முடிவுகளும் எடுக்க வேண்டாம். வேலையில் சின்ன சின்ன அழுத்தங்கள் இருக்கும். அதை பற்றி கவலைப்படாமல் மூவ் ஆன் பண்ணி போகிறது அப்படிங்கிறது நல்லது. சண்டேவாக இருக்கிறதுனால மேக்ஸிமம் யாரும் வேலைக்கு போக மாட்டீங்க. இருந்தாலும் அந்த சூழல், அந்த அழுத்தம் அப்படிங்கிறது மனசுக்குள்ள இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு, அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது. அடுத்ததா சிம்மராசி. சிம்மராசிக்கு வாழ்க்கை துணை கிட்ட கொஞ்சம் அனுசரிப்பு வேணுமா சார் அப்படின்னா கண்டிப்பாக வேணும். ஏன்னா உங்களை விட அவங்க ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க, உங்களை விட அவங்க ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. அப்போ அவங்க சொல்கிறத கேட்டுதான் ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலை, கட்டாய சூழ்நிலை இன்றைய இன்றைய நாள் உங்களுக்கு உண்டு. அதே போல் இன்னைக்கு என்ன பண்ணுவீங்கன்னா உங்களுடைய வேலைன்னா சுறுசுறுப்பாக வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. அதெல்லாம் எதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை, டைமுக்கு எல்லாமே நடக்கும். ஆனால் உங்கள் வீட்டுக்கார அம்மாவோ இல்லை நண்பர்களோ வேலை செய்யக்கூடிய ஏதாவது மற்றவங்க ஏதாவது வேலை சொன்னால் அது இன்னைக்கு நீங்கள் செய்ய மாட்டீங்க, அது வாய்ப்பு இல்லை. உடலுக்கும் மனசுக்கும் ஓய்வு தேவைன்னு நினைக்கக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. அடுத்ததா கன்னிராசி. கன்னிராசிக்கு தாய்மாமன் வழி உறவுகள் மூலமாக தேவையில்லாத மன அழுத்தங்கள் வருவதற்குண்டான சூழல்களை சொல்வது. பணிச்சுமை அதிகரிக்கும்.
எதிரிகளை போராடி ஜெயிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இன்னைக்கு. கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க. போட்டின்னு வந்துட்டா இன்னைக்கு வெற்றி உண்டு கன்னிக்கு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து. அடுத்ததான் இன்னைக்கு ஒரு ஜோதிட குறிப்பு ஒன்று பார்த்துருவோம். குழந்தை பேரு கிடைப்பதற்கு ஒரு சின்ன பரிகாரம். குழந்தை பேர் தடையாவதற்கு ஜாதகத்துல ஊறப்பட்ட விஷயங்கள் இருக்குது ஊறப்பட்ட விஷயங்கள் இருக்குது ஏதோ ஒரு காரண காரியங்களால அவங்களுக்கு குழந்தை பேர் தடையாகும். அதுல ஒரு சின்ன ஒரு துணுக்கு ஒன்று பார்த்துருவோம். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு குழந்தை பேரை தடை செய்யுது அப்படின்னா கணவன் மனைவியா ரெண்டு பேரும் இணைந்து நேராக திருமணஞ்சேரி போய் அங்க இருக்கக்கூடிய ராகு பகவானுக்கு முழு தோற்றத்துல உடல் முழு தெய்வமாவே இருக்காங்க. ராகு பகவான் முழு உருவத்தோடு இருக்காங்க. அங்க திருமணஞ்சேரியில் இருக்கக்கூடிய ராகு பகவானுக்கு அபிஷேகங்களை செய்து வழிபாடு செய்துட்டு வரும்போது நல்லெண்ணெய் தீபம் போடுங்க, ரெண்டு நல்லெண்ணெய் தீபமாவது போடுங்க. போட்டு வழிபாடு செய்துட்டு வரும்போது உங்களுக்கு குழந்தை பேரை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு இருக்கு. அங்கே போறீங்களா, அங்கே போய் வழிபாடு பண்ணிட்டு அப்படியே ரிட்டர்ன் வர்ற வழியில கர்ப்ப ரக்ஷாம்பிகை கோவில் இருக்கு, அம்பாள் கோவில், அங்கேயே வழிபாடு பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பா அந்த ஒரு நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு உடல் மாற்றமும் மனமாற்றமும் கிடைக்கும். உத்தரப்பேறு கிடைப்பதற்குண்டான சூழலையும் அதை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத சொல்றோம். செய்யக்கூடிய விஷயங்களை முழு நம்பிக்கையோட தெய்வ சிந்தனையோட செய்யணும். அங்கே போய் உட்காந்து ஃபோனை பார்க்க, அதை பண்ண அதை பண்ண மற்ற விஷயங்களை பேச முழுக்க முழுக்க தெய்வ சிந்தனையோட செய்யணும். அப்படின்னா தான் அது வேலை செய்யும். அடுத்ததாக துலா ராசிக்கு பார்த்துருவோம். துலா ராசிக்கு எண்ணமும் திட்டமும் சிந்தனையும் ரொம்ப அருமையாக இருக்க போது இதுவரைக்கும் நீங்கள் பெற்ற அனுபவத்தை பயன்படுத்தி நல்லதொரு முடிவை எடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். நிரந்தர வருமானத்திற்குண்டான ஒரு வேலையை இன்றைய நாள் செய்வீர்கள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்று. அடுத்ததா விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு வண்டி வாகனத்துல கொஞ்சம் கவனம் வேணும். தாயாருடைய உடல்நிலை சற்று மந்தமாகக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. உங்களுக்கு எல்லா திறமைகள் இருந்தாலும் அந்த திறமைகளை பயன்படுத்தணுமா அப்படிங்கிற ஒரு டவுட்டு. எதுக்கு இங்கெல்லாம் போய் நம்மளோட வித்தையை காட்டிட்டு கிடக்குறானுங்க அப்படின்ற ஒரு அசால்ட்டு இன்றைய நாள் உங்களுக்கு வந்துடும். அந்த விஷயம் மட்டும் இல்லாமல் இருந்ததுன்னா இன்றைக்கி சூப்பராக இருப்பீங்க. நீங்கள் உங்களுடைய திறமைகளுக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் உங்களுடைய செயல்பாட்டை செய்தால் மட்டும் போதுமானது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாள் தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் இரண்டு.
அடுத்ததா தனுர் ராசி. தனுர் ராசிக்கு இன்றைக்கு அவ்வளவு தைரியமாக செயல்பட போறீங்க. என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம், யார் என்னத்தை பண்ணிட முடியும் அப்படின்ற ஒரு மன தைரியம், அவ்வளவு தைரியமாக செயல்பட போறீங்க. உங்களுடைய பேச்சுலையும் அந்த தைரியம் வெளிப்படக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இன்னைக்கு. தொழில் சார்ந்த மிக முக்கியமான மாற்றங்களை செய்யறதுக்கு உண்டான திட்டங்களை வகுக்கக்கூடிய ஒரு சூழல். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து. அடுத்ததான் மகர ராசி. மகர ராசிக்கு இன்னைக்கு ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு சூழலாக இருந்தாலும் அந்த கான்ஃபிடண்ட் பேச்சில் வெளிப்படும் போது தேவையில்லாத வார்த்தைகளை நம்மளை அறியாமல் பேசிடுவோம். நம்மளை அறியாமல் பேசிடுவோம். அந்த வார்த்தை பிறருக்கு முகம் சுளிக்கும் வண்ணமாக இருக்கும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்க்க வேண்டிய ஒரு சூழல் இன்னைக்கு. குடும்பத்துக்காக என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலை உங்களுக்கு வரும். மேலும் தனவரவும் நிதானமாக அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. அடுத்ததா கும்பராசி. கும்பராசிக்கு சுய சிந்தனை அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். உங்கள் வேலைக்கு நீங்கள் சுறுசுறுப்பாக இருப்பீர்கள், இதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே போல உடலுக்கும் மனதிற்கும் ஓய்வு தேவைப்படக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. எந்நேரமும் வேலை சம்பந்தமான சிந்தனை, மனம் விரும்பி செலவு செய்யக்கூடிய நாள். நீங்களாகவே அலைச்சலையும் செலவுகளையும் ஏற்றுக்கொள்வீர்கள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது. அடுத்ததான் மீனராசி. மீனராசிக்கு இன்னைக்கு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய சூழல். என்ன காரணம் அப்படின்னா, நீங்கள் எதெல்லாம் செஞ்சிடலாம், எதெல்லாம் எனக்கு லாபமாக வரும், இதெல்லாம் என்னால் பண்ண முடியும் அப்படிங்கிற சிந்தனை இருக்கும் இல்லைங்களா? உங்களுடைய கான்ஃபிடென்ட் லெவல் அதை குறைக்கிற மாதிரியான சூழல்கள் நடக்கும். நீங்கள் எதெல்லாம் லாபம்னு நினைச்சீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு அலைச்சலையும் நஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு சூழல். ரொம்ப நிதானமாக இருக்க வேண்டிய நாள் இன்னைக்கு. இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம தா தப்பிச்சுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலையும் எல்லா நன்மைகளும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் உள்ள பரம்பூர்ல பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.